நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும். இன்னைக்கு விடியறதுக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள அவ வந்தாகணும். சொல்லி வச்ச மாதிரியே நிச்சயம், ரிசப்ஷன், கல்யாணம் எனக்கு எல்லாமே நடக்கணும்.
மாப்பிள, மாப்பிள, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. அவ ரொம்ப தூரம் எல்லாம் போயிருக்க முடியாது. விடியறதுக்குள்ள அவ வீட்டுல இருப்பா. அதுக்கு நாம் பொறுப்பு. தாசே, வண்டியறா.
சரிப்பா.
அத்தை, அழாதீங்க அத்தை, ப்ளீஸ் அழாதீங்க.
ஐயோ, இப்படி பண்ணிட்டு போயிட்டாளேப்பா.